Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், தமிழ் தலைவாஸ் தான், ஜாலி தான். எதுக்கு ஜாலி தான்? ஆகஸ்ட் 29 ஸ்டார்ட் ஆகும் போதில்ல, இன்னும் 50 நாள் தான் இருக்குது. எல்லாம் எக்ஸைட்டடாக இருப்பீங்க, நானும் தான். ரைட் அசோக், இந்த நாளில் உன் டைரியில் குறித்து வச்சுக்கோ, ஆகஸ்ட் 29. அது எந்த பட டைலாக் சொல்லுங்க பார்ப்போம் கமெண்ட் செக்ஷனில். ரொம்ப ஃபேமஸ் டைலாக் இது. அசோக் இந்த நாளை குறித்து வச்சுக்கோ டைரின்ற மாதிரி ஆகஸ்ட் 29 எல்லாரும் குறித்து வச்சுக்க டைரியில். ரைட், ஹூடா சாப் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, தெலுங்கு டைட்டன்ஸ் கிருஷ்ணகுமார் ஹூடா, ஹிந்தியில். அது தமிழ் டிரான்ஸ்லேட் பண்ணி நேற்று வீடியோ போட்டோம். பார்க்குறவங்க அதை போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியனை சொல்லலாம். ரைட், அண்ட் நேற்று ஒரு நேர் வேறு என்னை போட்டிருந்தாரு, நான் இதெல்லாம் இன்ஸ்டாலில் பார்த்துட்டேன், நான் பார்க்காத வீடியோவாக போடு அப்படின்னு. இன்ஃபேக்ட் அந்த நேருக்கு நம்ம ஃபேனை ஒருத்தர் நல்லா பதில் சொல்லியிருந்தார். ஸோ நானே அவர் கேட்குறேன், நீங்கள் என்னென்ன வீடியோ பார்த்தீங்கன்னா என்னங்க தெரியும், நீங்கள் என்னென்ன பார்க்குறீங்கன்னு எனக்கு என்ன தெரியும் சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். அப்போ அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணுங்க, பார்க்காதீங்க, சிம்பிள். ரைட், அண்ட் இல்லைன்னா லிஸ்ட்டு போட்டு விடுங்க என்னென்ன வீடியோ டெய்லி பார்க்குறீங்கன்னு. ரைட், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கி என்ன டாபிக் அதை சொல்லி ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க. ரைட், ஸ்டார்டிங் 7 எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தான் 5 சப்ஸ்டிடியூட்டு முக்கியம். வெரி வெரி இம்பார்ட்டன்ட். தேவைப்படும் போது ரீப்ளேஸ் பண்ணணும். ஃபுட்பால் யாருன்னு பார்ப்பீங்க, 2 போர்டு வச்சுட்டு ரெஃப்ரினையும் இன்னொருத்தர் நின்றுட்டு இருப்பார், 17 28ன்னு. அதாவது 17 வெளிலவா 28 உள்ளே போகணும். அந்த மாதிரிலாம் இங்கே கிடையாது. ஏன்னா மேட்டு உள்ளே பக்கத்துலேயே தான் இருப்பாங்களே, டக்குன்னு நீ வெளிலவா அப்படின்றவாங்க கோச்சு. ஸோ அந்த சப்ஸ்டிடியூட் 5 ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரை நீங்கள் சும்மா குருட்டாமங்களா எல்லா பேரையும் அடிச்சு விடு அப்படி பண்ண முடியாது. லாஸ்ட் சீசன் அப்படி தான் நரேந்தர் இன்ஜுரின்ட்டு அவரை சப்ஸ்டிடியூட்டில் வச்சாங்க, வரவே இல்லை அவர் விளையாடுறதுக்கு. இன்ஜுரியும் போது மெயின் 7ல் இருந்துருக்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். சப்ஸ்டிடியூட்டில் வச்சாங்க, அதுலேயும் அவர் விளையாட வரல. அது என்ன கணக்கு நமக்கு தெரியல, விடுங்க, போன சீசனை மறந்துடும். அப்பப்போ ஞாபகம் வருது, அதனால தான் நிறையாம சொல்லிடுறேன். சப்ஸ்டிடியூட் லிஸ்ட்டு இப்போ என்னோடய சப்ஸ்டிடியூட் 5 பேரை நான் சொல்ல போகிறேன். வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா மெயின் பிளேயருக்கு ரெஸ்ட் கொடுக்கறதாகட்டும், மெயின் பிளேயர் வந்து திடீர்னு டிஸ்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணலாம், டச்சில் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா விராட் கோலியே 0ல் அவுட் ஆகுறது இல்லையா, தோனி அவுட் ஆகுறது இல்லையா டக்கில். அது மாதிரி தான் சம்டைம்ஸ் உங்கள் ஆஃப் டே இருக்கும், அந்த நேரத்தில் ரைட்டான ஆள் அனுப்பணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேக்கப் கரெக்டாக இருக்கணும், அதுதான் சப்ஸ்டிடியூட்டுங்கிறது. அதனால் கிரிக்கெட் மாதிரி இம்பாக்ட் பிளேயர்லாம் இல்லை. எனிவே இந்த 5 பேர் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்களால தான் இவ்வளோ வீடியோ போட முடியுது. வியூஸே இல்லை, 5000 பேர் பார்த்தா $1 85 ரூபா, அதை வச்சு எவ்வளோ வீடியோ போட முடியும் சொல்லுங்க பார்ப்போம். பட் இந்த கான்ட்ரிபியூஷன் நேற்று நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. சங்கர்ன்ற ஒரு 40 rupees, thank you so much Shankar. அப்புறம் SM Murugan again திரும்பவும் 40 rupees, thank you so much. And Senthilkumar again திரும்பவும் ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணார், thank you so much Senthilkumar, 100 rupees. அப்புறம் சுந்தர் ராஜ் அவர் என்றவர் ஒரு 40 rupees contribute, thank you so much. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன், ஒரு அமுக்கு 40 ருபீஸ் தான். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட், சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோ உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவோம். இல்லை மெம்பர்ஷிப் பண்ணு ஜாயின் பட்டன் பண்ணாலும் பரவாயில்ல. இல்லை thank you again இந்த 4 பேருக்கும். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க, எல்லாருக்குமே ரொம்ப thanks. நம்ம சேனல் மேலே அக்கறை இருக்கிறனால தானே கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. சேனல் வளரணும், சேனல் நிறைய சார் பேசணுன்ட்டுன்னு.
ஸோ அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இன்னும் சப்போர்ட் பண்ணலாம். அகைன் I'm saying கம்பல்சரியில் request. Starting 7 நம்ம ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்டு. என்னோட ஸ்டார்டிங் 7, உங்களோட ஸ்டார்டிங் 7 நீங்கள் சொல்லிட்டீங்க, இருந்தாலும் ரிமைண்ட் பண்ணி பார்த்துப்போம். மோஸ்ட்லி இப்படி தான் இருக்கும். அர்ஜுன் தேஷ்வால், பவன் ஷெராவத், நரேந்திர கண்டாலா, மோயின் ஷஃபாகி, சாகர், நிதிஷ் அண்ட் ரோனாக். இந்த 7 பேர் தான் இருப்பாங்க. இந்த 7 பேருக்கு பேக்கப் சொல்லிடல. நீங்கள் நினைக்க இந்த 7 பேர் தான் இருப்பாங்களா இல்லை வேறு யாராவது இருப்பாங்களா? அதுவும் நீங்கள் இப்போ சொல்லிக்கலாம். யாருமே போன சீசன் 22 மேட்ச் விளாட்ல. ஆமாம், எக்ஸப்ட் நிதிஷ்குமார். அவர் தான் 22 மேட்ச் ஃபுல்லாக விளையாண்டார். லெஃப்ட்டு கார்னரு அண்ட் சாயல் குலியா இடத்துல அவர் தான் எடுத்திருக்காரு. And is a very good player also, very good captain material. போன சீசன் கேப்டனும் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் பஸ்தாமிங்க சார், பஸ்தாமி தான் நம்ம டெய்லி ரிலீஸ் பண்ணிட்டோம். அவர் விளையாண்ட 22 மேட்ச். ஹிமான்ஷு, எஸ், அவர் கண்டிப்பாக பேக்கப் மொயின் ஷஃபாகிக்கு ஆல்ரவுண்டர் இல்லையா? 58 பாயிண்ட்ஸ் எடுத்தார் போன சீசன். 12 மேட்ச் தான் விளையாண்டார் ஆல்ரவுண்டர் கேட்டகரியில். So I would prefer Himanshu is the right allrounder. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏன் ஈவன் சம்டைம் பவன் ஷெராவத்துக்கு டிஸ்கம்ஃபர்ட்டாக இருந்தால் அவருக்கு சார்பில் கூட அவர் உள்ளே வரலாம். இது ரொம்ப skilful player Himanshu, most underrated. நம்ம எப்போதும் நரேந்தர், சாகர், அபிஷேக் இவங்களே தான் பேசுகிறோமே தவிர இவரெல்லாம் இக்னோர் பண்ணிடுறோம் at times. No, it's very good Himanshu, right. அடுத்தது ரைடர். இந்த ரைடர் விஷால் சால், எஸ், பேக்கப் ரைடரு. போன சீசன் 8 மேட்ச் தான் விளையாண்டார், 27 பாயிண்ட்டு. 8 மேட்ச்சில் 27 பாயிண்ட்டு நினச்சி பாருங்கள். அதுவும் விட்டு விட்டாக வந்திருந்தா 5 நிமிஷம் 10 நிமிஷம்ட்டுன்னு. அப்வியஸ்லி இவர் இந்த எந்த ரைடருக்கு வேணாலும் ரீப்ளேஸ்மெண்ட்டாக போகலாம் தேவைப்பட்டதுன்னா. அர்ஜுன் தேஷ்வால், பவன் ஷெராவத், நரேந்தர். ஸோ இந்த 3 பேருக்கு இவர் ஒரு பேக்கப் இருப்பார் ரைடர். ஏன்னா ஹிமான்ஷு தான் மொயின் ஷஃபாகி சொல்லிட்டேன்னா டக்குன்ட்டு. ரைட். அப்புறம் அஷிஷ், எஸ், அவர் ஒரு லெஃப்ட் கவரு, அவர் ஒரு பேக்கப் வந்து சொன்னேன் இல்லையா ரோனக் ரைட்டு கவர்னு. இன்ஃபேக்ட் அதில் லெஃப்ட் கவர்னு ஸ்பெசிஃபிக்காக நான் மென்ஷன் பண்ணல. ஏன்னா கோச் அரச பரசெல்லாம் சொல்லியிருக்காரு அசிஸ்டன்ட் கோச், பவன் ஷெராவத்து பண்ணாலும் பண்ணுவாருன்னு, அப்புறம் மோயின் ஷஃபிக்கு பண்ணாலும் பண்ணுவாருன்னு. ஸோ அவங்க நரேந்தர் கூட சம்டைம் டிஃபென்ஸ் பண்ணுவார். ஸோ இத்தனை பேர் இருக்கிறனால தான் நான் அஷிஷ் அங்கே கொண்டு வரல லெஃப்ட் கவர். பட் இங்கே சப்ஸ்டியூட்டில் கொண்டு வரேன். திடீர்னு பார்த்துட்டு ஆஹா கவர் ரொம்ப வீக்காக இருக்குது, இவங்களால மேனேஜ் பண்ண முடியல பவனால், நரேந்திரனால, மோயின் ஷஃபாகினாலன்னா டக்குன்னு லெஃப்ட் கவரு ஸ்பெஷலிஸ்ட் இவர் அஷிஷ். போன சீசனே 14 மேட்ச் விளையாடி 25 பாயிண்ட் எடுத்தார். அண்ட் பேக்கப் கண்டிப்பாக இவர் போகலாம். ஸ்டார்டிங் 7ல் இருந்தால் கூட ஆச்சரியப்படுத்தல, எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் 2-3 மேட்ச் போனால் தான் தெரியும். ஸோ அஷிஷ் ஆயிடுச்சு. அப்புறம் Ali Raza Khalili, yes, right corner. அவர் ஈரான் பிளேயர். இது வரைக்கும் நம்ம பார்த்தல அவர் எப்படி விளையாடுவார்னு. ஆனால் ஷாதுலு, ஃபசல், மொயின் ஷஃபாகி இவங்களுக்கெல்லாம் தெரியும் அவர் எப்படி விளையாடுவார்னு. மொயின் ஷஃபாகி வேறு இங்கே இருக்கார் கம்பெனிக்கு. ஸோ அதனால் 2 பேரும் பேசிப்பாங்க, சொல்லிக் கொடுப்பார் அவர். Backup for Sagar Rathi, yes, Sagar Rathi மட்டும் தான் ரைட் கார்னர் இருக்கார் நமக்கு இப்போது. அண்ட் அவர் ஃபிட்னஸ் இருக்கணும். 22 மேட்ச் அது ரொம்ப முக்கியம். கடந்த 3 சீசனாக 22 மேட்ச் விளையாடவே இல்லை அவர், உங்களுக்கு தெரியும். போன மேட்ச் போன சீசன் சுத்தம் ஒரே. எனிவே இப்போ நல்லா ஃபிட்டாகி தான் வந்திருப்பார். அண்ட் he knows அது அடிப்படாமல் விளையாடுறது ஒரு நேக்கு.
ரைட், பார்ப்போம். அது அவருக்கு சப்ஸ்டிடியூட்டாக தான் நான் அலிரஜா கலீலி வச்சுருக்கேன். ரைட், அப்புறம் நிதிஷ்குமாருக்கு எங்கே சப்ஸ்டிடியூட் கேட்பீங்க? லெஃப்ட் கார்னர் இருக்கார் இல்லையா, அவருக்கு சப்ஸ்டிடியூட் தான் மோஹித் காலர். ரைட், அண்ட் அவரும் வெரி குட் பிளேயர்னு நினைக்கிறேன். இல்லைன்னா ஏன் எடுக்க போகிறாங்க அவங்க என்வைபியில்? அண்ட் நிதிஷ்குமார் லெஃப்ட் கார்னருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வந்து சப்போஸ் தேவைப்பட்டுச்சுன்னா மோஹித் காலர். ஸோ அதான் ஸ்டார்டிங் செவனுக்கு ஈக்குவலாக இருக்கணும் இந்த சப்ஸ்டிடியூட்டும். எஸ், அஃப்கோர்ஸ் நம்மகிட்ட இன்னும் நிறைய பேர் இருக்காங்க உள்ள. தீரஜ் பைல்மரே அவர் ஒரு ரைடர், யோகேஷ் யாதவ் என்ஒய்பி அவர் ரைடர், அப்புறம் அபிராஜ் பவார் அவர் ஒரு ரைடர், அவர்லாம் நியூ கமர்ஸ் என்ஒய்பி. அதே மாதிரி டிஃபென்ஸில் தருண் அந்த பேப்பர் படிச்சுட்டு இருப்பார் டீ கடை வாசலில், அவர் ஒருத்தர் இருக்கார் ரைட்டு கவர், இவங்கெல்லாம் டிஃபென்ஸு. அப்புறம் சுரேஷ் ஜாதவ் அவர் ஒரு ஆல்ரவுண்டரு, ப்ளஸ் அனுஜ் கவுடே இருக்கார் லெஃப்ட் கவரு. ஸோ காம்பினேஷன் நிறைய இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ மேலேயே ஸ்டார்டிங் 7 சொன்னேன், 5 சப்ஸ்டியூட் சொன்னேன் 12, இங்கே ஒரு 6 பேர் சொல்லியிருக்கேன் 18. வெரி குட் ஸ்ட்ராங் டீம் தான். அதனால தான் நேற்று கிருஷ்ணகுமார் கூட கேட்கும்போது கூட அவர் கேட்டார் ஆங்கர், நீ எந்த அளவுக்கு நீங்கள் தமிழ் தலைவாசி டஃப்பு கொடுப்பீங்கன்னு. ஆமாம், அதில் அர்ஜுன் இருக்கார், பவன் இருக்காருன்னு. அதுக்கு கரெக்டான விளக்கம் பதில் சொன்னார் அர்ஜுன் பவன் பற்றிலாம். அது என்ன சொன்னாங்கன்னு தெரியணும்னா அந்த வீடியோ போய் பாருங்கள். நான் எண்டு கார்டில் வைக்கிறேன், அவர் என்ன சொன்னார்னு பாருங்கள். ஸ்பெஷல் இன்டர்வியூ பவனை ஏன் எடுக்கலைன்றது காரணமும், இன்னும் கேப்டன் நாங்கள் இன்னும் அனௌன்ஸ் பண்ணலன்னு சொன்னாங்க. நமக்கு இன்னும் கேப்டன் அனௌன்ஸ் பண்ணல. பாப்பா யார் இருக்க போகிறான்னு, சாகரா, பவனா, அர்ஜுன் தேஷ்வாலா, ஏன்னா இல்லை நிதிஷ்குமாரா? அண்ட் அவர் போன சீசன் நல்லா பண்ணார். We have to wait and see. முக்கியம் சப்ஸ்டிடியூட் லிஸ்ட்டு கரெக்டு தானா, இல்லை இதுக்கு பதில் அவர் இருக்கலாம், இவருக்கு பதில் அவர் இருக்கலாம்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கணும். And important right, pre camp எப்போ சார் ஸ்டார்ட் ஆகும் நிறைய பேர் கேட்டீங்க. I don't know, any moment start எடுப்பது. டேட் அனௌன்ஸ் ஆகிடுச்சுல்ல, ஆகஸ்ட் 21. ஒரு 45 நாள் பின்னாடி தள்ளினா கூட இந்த இன்னும் 1 வீக்கில் ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். At least 6 weeks of practice தேவைப்படும். அது கூட ஒரு நேரம் சொன்னார், என்ன சார் ப்ராக்டிஸ்க்கு வரவே இல்லை, அவங்க கவலையாக இருக்க, எல்லா டீமும் ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னா. ப்ராக்டிஸில் கப்பு ஜெயிக்க முடியாது, நீங்கள் மேட்டில் தான் கப்பு ஜெயிக்க முடியும். ஆனால் என்ன தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலும் அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. இம்பார்ட்டன்ட் தான் ப்ராக்டிஸ். பட் அதுக்காக அலறி அடித்து மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு எல்லாத்தையும் ஓரம் வச்சுட்டு குரு குரு வா ஒரு வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னா இன்ஜுரி தான் ஆகும். ப்ராக்டிஸ்லேயே சொல்கிறேன், ப்ராக்டிஸில் இருக்கிற இன்ஜுரி தான் கேரி ஆகி உங்களுக்கு மேட் உள்ள வர்றது. அதனால் நம்ம சஞ்சீவ் பல்யானுக்கும் சுரேஷ்குமாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும் இன்ஜுரி எவ்வளோ பாதிக்கக்கூடும்னு. அது தகுந்த மாதிரி தான் ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. But anyway, nevertheless minimum 30 days practice பண்ணுவாங்க. பார்க்கலாம் என்னங்கிறது. அது ஜாகிங்கு, ஜிம்மு கிம்மு, உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கிறது, அதெல்லாம் தான் ஸ்ட்ரெச்சிங்லாம். ரைட், இதுவே லாங்காக போச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க உங்கள் கருத்தை சொல்லுங்கள். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.